Hi all, welcome back to my channel Navi life style. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கைலி வந்து ஓரம் அடிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ டெய்லரிங்கில் நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ண முடியும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு கையிலேயே உள்பக்கமாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி பிசிறு இருந்தது அப்படின்னா, இந்த மாதிரி லாங்காக, அதாவது இந்த மாதிரி த்ரெட் வந்து லாங்காக இருந்தது அப்படின்னா மட்டும் அதை லைட்டாக அந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. ஸோ எண்டு வரைக்கும் இந்த மாதிரி பெரிய நூல் இருக்கிற இடத்துல கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தைக்கும்போது அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அதுக்காக. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா, இந்த கீழே இருக்கிற இந்த மேலே இருக்கிற இந்த ரெண்டையும் ஈவனாக எடுத்துக்கணும், ரெண்டு பார்ட்டையும். ஸோ ஈவனாக இந்த மாதிரி எடுத்துட்டு ஒரு 1/4 இன்ச்சுக்கு ஒரு ஃபோல்ட் பண்ணிடுங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு திருப்பி அதை இன்னொரு ஒரு 1/4 இன்ச்சுக்கு ஃபோல்ட் பண்ணிடுங்க. அதாவது டபுள் ஃபோல்ட் பண்ணி நம்ம அடிக்கணும். சாரீ வந்துட்டு ஓரம் அடிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு சிங்கிள் ஃபோல்ட் கொடுத்து அதை அப்படியே டபுள் ஃபோல்ட் கொடுத்து எங்கே ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா, நம்ம டபுள் ஃபோல்ட் கொடுத்தோம் பார்த்தீங்களா, இந்த எட்ஜில் தான் ஸ்டிச் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு கெட்டி தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள் பிகினர்ஸ். ஸோ இந்த மாதிரி எட்ஜில் தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். டபுள் ஃபோல்ட் பண்ணி ஒரு ஒரு தடவையும் நீங்கள் ஃபோல்ட் பண்ணும்போது இந்த ரெண்டும் ஈவனாக இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணதுக்கு அப்புறமா டபுள் ஃபோல்ட் கொடுத்து லாஸ்ட் எண்டு வரைக்கும் ஸ்டிச் பண்ணிடுங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க டபுள் ஃபோல்ட் எந்த மாதிரி பண்ணுறோம் அப்படிங்கிறத. கொஞ்சம் தின்னாக தான் இருக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணுற இடம். ஸோ சில பேருக்கு த்ரெட்ஸ் வந்து கட் ஆகிக்கிட்டே இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்க நீடில் சேஞ்ச் பண்ணி பாருங்கள். ஸோ இதே மாதிரி லாஸ்ட் எண்டு வரைக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்ல இருந்து லாஸ்ட் எண்டு வரைக்குமே நம்ம ஃபோல்ட் பண்ண இடம் வந்துட்டு ஈவனாக வரணும். அப்போ தான் நீட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி பிசிறு தெரிஞ்சது அப்படின்னா உள்ளே எடுத்து விட்டுக்கோங்க. உள்ளே எடுத்து விட்டும் பிசிறு மறையலை அப்படின்னா லைட்டாக கட் பண்ணி விட்டுருங்க அந்த பிசிறை. நம்மளோட மிஷின் பெடல் மிஷின் தான், ஸோ டைம் ஆகும். பொறுமையாக ஸ்டிச் பண்ணுங்க. ஃபஸ்ட் டைம் ஸ்டிச் பண்ணுறவங்க என்ன தப்பு பண்ணுவீங்க அப்படின்னா, இது ரெண்டும் சேமாக இல்லாமல் நீங்கள் ஃபோல்ட் பண்ணீங்க அப்படின்னா முன்ன பின்ன வரும். அதாவது கீழே இருக்கிற கிளாத் வந்து மடிஞ்சு கொடுத்துரும், மேலே இருக்கிற கிளாத் வந்து மடிஞ்சு கொடுக்க எட்டாது. ஸோ அப்போ உங்களுக்கு கரெக்டாக ஈவனாக ஃபோல்ட் ஆகாது. லாஸ்ட்டு எண்டிங்கில் இந்த மாதிரி கெட்டி தையல் போட்டு கட் பண்ணிடுங்க த்ரெட்டை. ஸோ இப்போ நம்ம ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டோம். ஸோ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த இடத்த இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிடுங்க. ஸோ ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். ஸோ இதை என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் எந்த சைடு ஃபோல்ட் பண்ணியிருக்கீங்களோ தென் அதே சைடு இதை நம்ம இப்போ தூக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இதை இந்த சைடு ஃபோல்ட் பண்ணணும். ஸோ மாற்றி இந்த சைடு ஃபோல்ட் பண்ணிடாதீங்க. இந்த நம்ம உள் பக்கம் அடிச்சிருங்க பார்த்தீங்களா பிசிறு, இந்த பிசிறு தெரியும். ஸோ இதை இந்த சைடு தான் ஃபோல்ட் பண்ணணும். ஸோ இந்த சைடு ஃபோல்ட் பண்ணி இந்த மாதிரி கையிலேயே ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணி இதை இந்த சைடு ஃபோல்ட் பண்ணி இந்த எட்ஜில் ஒரு ஸ்டிச் போட்டுறணும். ஸ்டார்ட் பண்ணும்போது கெட்டி தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ அவ்வளோதான். இந்த ஸ்டிச்சை லாஸ்ட் எண்டு வரைக்கும் போட்டு முடிச்சிருங்க. இந்த மாதிரி கையிலேயே உள்பக்கம் நல்லா எடுத்து விட்டுருங்க. இல்லை அப்படின்னா கையில சேர்த்து நீங்கள் ஸ்டிச் பண்ண சான்சஸ் இருக்குது. ஸோ நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டு தேய்ச்சி விட்டுட்டு இதை நல்லா ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த எட்ஜில் ஸ்டிச் பண்ணுங்கள். கைலி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே ஈஸி தான். ஈஸி. நம்ம ஏரியாவில் கைலி வந்து மூட்டி கொடுக்குறதுக்கு 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி இப்போல்லாம் கையில் யாரும் மூட்டுறது கிடையாது. ஒன்று கைலி வந்துட்டு கடையிலே மூட்டி வந்துடுது, இல்லை அப்படின்னா நம்ம தோத்திஸ் மாதிரி எடுத்து வேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதே ஸ்டிச்சை நம்ம லாஸ்ட் எண்டு வரைக்கும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஸோ நம்ம கையில எண்டு வரைக்கும் ஸ்டிச் பண்ணிட்டோம். இங்கே ரஃப் ஸ்டிச் போட்டு வெளியில் எடுத்துடலாம். வெளியில் எடுத்து கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு இப்போ கையிலேயே மிஷினை விட்டு ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த ஹைடு அந்த மாதிரி தூக்கிட்டு நீடிலையும் மேலே தூக்கிட்டு உள்ளே கூடி எடுத்தீங்க அப்படின்னா நீட்டாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி த்ரெட் இருந்துச்சுன்னா இதை கீழ் வாக்கில் கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம கையிலே வந்துட்டு ஓரம் அடித்தாச்சு. ஸோ உள் பக்கம் இந்த மாதிரி தான் இருக்கும். வெளிப்பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டிச் மட்டும் தெரியும். ஸோ அவ்வளோதான். நம்ம நீட்டாக இப்போ கையிலே வந்து ஓரம் அடித்து முடிச்சிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். டெய்லரிங்கில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பாய். நெக்ஸ்ட் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.